Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் recipe ரொம்ப ரொம்ப அருமையான சத்தான ஸ்வீட் recipe பார்க்க போகிறோம். ஸ்வீட் ரெசிபிலே ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஸ்வீட்டுங்க இது. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிடத்தில் வீட்டில் இருக்க குறைவான பொருட்களை பயன்படுத்தி செய்து முடிச்சிடலாம். ரொம்ப ருசியாக இருக்கும் இந்த ஸ்வீட்டு. வாயில் வச்ச உடனே கரையக்கூடிய இந்த ஸ்வீட் recipe வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க, வாயில் வச்சதும் கரையக்கூடிய இந்த ஸ்வீட் ரெசிபியை ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஸ்வீட் செய்யறதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். எல்லா பொருட்களும் ஒரே மெஷரிங் கப்பால் அளவு எடுத்துக்கோங்க. வாசனைக்கு ஏலக்காய் 2 சேர்த்துருக்கேன். இதில் உப்பு சேர்த்துக்கலாம். இனிப்பு சுவையை அதிகப்படுத்தி கொடுக்கறதுக்கு இனிப்பு பலகாரம் செய்யும் போது எப்பவுமே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ இதில் சர்க்கரை சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை எடுத்த கப்பாலே அரை கப் அளவுக்கு வெள்ளை சர்க்கரை எடுக்கிறேன். இது வெள்ளை சர்க்கரையில் செய்யும் போது தாங்க இந்த ஸ்வீட் நல்லாயிருக்கும். இப்போ சர்க்கரை சேர்த்து இதை நைஸாக எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ நல்லா பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸ்டவ் மேலே நான்ஸ்டிக் கடாய் வச்சுருக்கேன். நல்லா கனமான கடாயாக வச்சுக்கோங்க. இதில் 1/4 கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா சூடாகி உருகுனதும் இதில் நம்ம அரைச்சி வச்ச பொட்டுக்கடலை மாவை ஜலிச்சு எடுத்துக்கலாம். நெய் நல்லா சூடாகி உருகுனதும் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு மாவை இந்த மாதிரி ஜன்னியில் நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. அதில் கட்டிகளில் அந்த பொட்டுக்கடலை பார்த்திங்களா, நம்ம அரைச்சோம் பார்த்தீங்களா, அதில் திப்பி திப்பியாக கொஞ்சம் சிலது மசியாமல் இருக்கும். அதனால் இது போல் ஜலிச்சுட்டு சேர்த்துக்குங்க. இப்போ மாவை நல்லா ஜலிச்சுட்டு இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ் வந்து ஆஃபில் தாங்க இருக்குது. நெய் உருகுனதும் அந்த சூட்டிலே மிக்ஸ் பண்ணும்போது அந்த சர்க்கரை இலகி நல்ல ஸ்வீட் நமக்கு திரண்டு வந்துடுங்க. நல்லா ஒரு நிமிஷம் போல் இதை மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்திங்கன்னா நல்ல சர்க்கரை இலகி திரண்டு வருங்க. நான் 1/4 கப் நெய் மட்டும் தாங்க சேர்த்தேன். நான் மிக்ஸ் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும் பாருங்கள். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண சர்க்கரை இலகி நல்லா கரெக்டான பக்குவத்தில் வந்துருச்சுங்க. இந்த மாதிரி வந்ததும் தனியாக ஒரு நெய் தடவுன பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ ஒரு நெய் தடவுன பாக்ஸில் இந்த ஸ்வீட்டை மாற்றிட்டு நல்லா சமப்படுத்தி விட்டுக்கலாங்க. நல்லா சூடாக இருக்கும்போது நல்லா சமப்படுத்தி விட்டுட்டு ஒரு 10-15 நிமிஷம் போல் நல்லா சூடு ஆறி வரட்டுங்க. முழுமையாக ஆறினதும் இப்போ நம்ம பீஸ் போட்டுக்கலாம். உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சைஸில் பீஸ் போட்டுக்குங்க.
இப்போ நான் பீஸ் போட்டு எடுத்தாச்சுங்க. நம்மளுடைய பொட்டுக்கடலை பர்பி ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஸ்வீட்டுங்க. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிடத்தில் வீட்டில் இருக்க குறைவான பொருட்களை பயன்படுத்தி செய்து முடிச்சிடலாம். ஸ்வீட் ரெசிபிலே ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஸ்வீட்டு. ஆனால் சுவை ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த சத்தான சுவையான பொட்டுக்கடலை பர்பி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே அளவுகளோட நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.